எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. இந்த திக்கிரை தினசரி மூன்று முறை ஓதினால் நான்கு பிரச்சனைகள் வராது. ஒன்று, வறுமை வராது. இரண்டு, கபரில் கேள்வி கணக்கு கடுமையாக இருக்காது. மூன்று, குடும்பத்தில் பிரச்சனை வராது. நான்கு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை வாஜிபாக்கி விடுவான். இவ்வளவு நன்மையுள்ள சிறப்புக்குரிய திகீர் என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம், லா இலாஹா இல்லல்லாஹுல் மலீகுல் ஹக்குல் முபீன். இந்த திக்கிரை ஒரு நாளைக்கு மூன்று முறை ஓதி வந்தால் நாலு பிரச்சனையும் வராது. யா அல்லாஹ், நம்ம எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எந்தவித பிரச்சனை இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை தருவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்றும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக. நரக நெருப்பை விட்டும் கபரின் வேதனை விட்டும் காப்பாற்றுவாயாக. இம்மை மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. நாம் எல்லாவற்றிலும் சிறப்போடும் நலமோடும் வாழ அருள் புரிவாயாக. நோயற்ற நீண்ட ஆயுளை அளிப்பாயாக. துன்பம், கவலை, கடன் அனைத்தையும் நீக்குவாயாக. எல்லாவற்றை தேவைகளையும் நீ உடனிருந்து உடனடியாக நம் தேவைகளை நிறைவேற்றுவாயாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். இந்த திக்கிரை தினசரி மூன்று முறையும் ஓதி வரலாம். நூறு முறையும் ஓதலாம். நமக்கு தேவைக்கு தகுந்தபடி அதிகமாகவும் ஓதிக்கொள்ளலாம். இந்த திக்கீர் மிகவும் சிறப்புக்குரிய திக்கீர். இந்த திக்கீரை தினசரி கண்டிப்பாக தொழுதுவிட்டு ஓதி வரவும். அல்லாஹ் நம் எல்லோருடைய பிரச்சனையை நீக்குவானாக. எல்லாவற்றை ஆபத்திலிருந்தும் காப்பாற்றுவானாக. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். ஆமீன்.